ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பாருங்க, காலையிலேயே வியாபாரத்துக்கு வந்தாச்சு. எங்கேன்னா அனை அந்த ஓட்டவா குளம்பாங்க, அங்கே தான் வந்திருக்கிறோம். என்ன வீரம் வேணுக்கா? ஃபுல்லாமே ஆவாரம் பூ தான். நான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு போய் ஆவாரம் பூ விலைக்கு வாங்கிட்டு வந்தேன். இது ரெண்டு கொத்து ஒடிச்சிட்டு போய் காய வச்சா தீர்ந்துச்சுங்க. நம்ம கீரையெல்லாம் எதுக்கு சாப்பிட்றோங்க? ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். கீரை வந்து நிறையா பேர் வாசப்படிக்கிட்டே வந்து கொடுக்குறோம். ஆனால் கீரையை வந்து அது நினைக்கிறதே இல்லை, அது வாங்கி சாப்பிடுவோன்னு இல்லை. நான் வியாபாரத்துக்கெலாம் சொல்லலைங்க, கீரை ரொம்ப நல்லது. ஆனால் எதுக்காக சாப்பிட்றாங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ஒன்று தான் கீரை விற்க முடியுங்க. நாளைக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி, கீரை வ எடுத்தோம்னா இப்போ விற்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் அப்புறம் அண்ணன் பொண்ணுக்கு வேறு கல்யாணங்க நாளைக்கு. அதனால் நம்ம கீரை இந்த வாரமே எடுக்க மாட்டோம். இன்றைக்கி ஒரு ஒரு நாள் மட்டும்தான் நான் கீரை எடுப்பேன். அப்புறம் இந்த வாரம் பூரா வேலை இருக்குது. ஆனால் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி போகிறனால எடுக்க மாட்டேங்க. நீ அடுத்த வாரம் தான் எடுப்பேன். மக்கள் அதை தெரிஞ்சு கீரை வாங்கினாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு கீரை கிடைக்காது. கடையில் வாங்குறீங்க வாங்குவாங்க, ஒரு சில பேர் எங்கிட்டயே தான் வாங்குவாங்க, கடையில் வாங்க மாட்டாங்க. வேற ஒருத்தர் கீரை கொண்டு வந்தாலும் கீரை வாங்குறது இல்லைங்க. கீரை நம்ம கீரையை கொண்டு வந்து பெட்ரோல் அடித்து செலவு பண்ணி வீட்டு தலைவாசப்படி இங்கே பாருங்க, இங்கே கொண்டு வந்து கொடுத்தோம்னா பேரம் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. ஆ
அதான் நீங்க சொல்றீங்க. வீடுகளெல்லாம் போட்டு எங்களை சோறு கொடுக்குறீங்க.
வேற பாருங்க, வீட்டிலேயே வந்து கத்திரி செடியெல்லாம் இருக்காங்க பாருங்க, வீட்டிலேயே போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக எங்கள் வீட்டிலே கத்திரிக்காய் அன்றைக்கி எனக்கு பொறிச்சு கொடுத்தாங்க, சும்மா ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நான் கீரை விலைக்கு விற்றேன், அவங்க சும்மா பொறிச்சு கொடுத்தாங்க. செடி கொய்யா செடியும் போட்டிருக்காங்க, பூச்செடி. கொய்யா செடி சின்ன செடியிலேயே காய் பிடிச்சிருக்கு. எல்லா செடியும் போட்டிருப்பாங்க. முருங்கை மரம் போட்டிருக்காங்க, மல்லிகைப்பூ செடி, பப்பாளி மரம் மரம் காய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. இப்போ தான் சாப்பாடு சாப்பிட்றேங்க. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. நான் தான் செஞ்சேன். காலையில் செஞ்சுட்டு தான் நம்ம வியாபாரத்துக்கு கிளம்புனேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து சீசன் ஆரம்பிச்சனால வேலை அதிகமாக இருக்குங்க. நைட்டு ஒம்பது மணி ஆயிடுது. அப்புறம் காலையில் நேரமே எந்திரிக்கணும், துணி துவைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை லீவு இல்லை. அதனால சரி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இப்போ அவங்களும் பாவம் போவாங்க. நின்றுட்டே இருக்கணுங்களாமா, நாள் கணக்காக நின்றுட்டே இருக்கணுங்களாமா.
வேலை ரொம்ப அர்ஜென்ட்டு, அதனால் பாவம் ரொம்ப சிரமப்படுறாங்க. வேண்டான்னு சொன்னேன். சரி வீட்டில் இருந்துங்கன்னா இல்லைங்க நான் போனால் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய கஷ்டத்தை அவங்களும் பங்கேற்றுக்கிறாங்க. பாவம் காலெல்லாம் ரொம்ப வலி எடுக்க மாட்டேங்குது. பாவம் கால் வலிக்குது வலிக்குதுங்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸு, வாங்க சாப்பிட்லாம். இனிமேல் நானும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரம் வந்துருச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி விடுறேங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களும் பாவம் கொஞ்சம் ரெஸ்ட்டாவது இருப்பாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.